Hi friends, welcome back to Rk lifestyle. நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து கோல்டு சேவிங் டிப்ஸ் தான். அது எப்படி வந்து அதிகமாக 50 பவுன் தங்கம் கூட நம்ம வந்து சேமிக்க முடியும் இந்த மாதிரி முறையெல்லாம் பயன்படுத்தி சேமித்தா, அந்த மாதிரி கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நம்ம சேனலில் நிறைய gold money saving tips ideas எல்லாமே போட்டிருக்கோம். வீடு கட்டணுன்றதுக்காக அவங்களுக்காகவே ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் கூட நம்ம சேனலில் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தங்கம் விலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து உயர்வுலேயே போயிட்டுருக்கு, அதிகமாகிட்டே இருக்குது, மிக மிக அதிகம். 8000 ரூபா கிட்ட வந்துருச்சு. பட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ வந்து கோல்டு சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிடுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தங்க விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்துடலாம். கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா 7890 ரூபா. நேற்று வந்து 8000 ரூபா கிட்ட போணுச்சு, 8000 ரூபாய்க்கு 10 ரூபா தான் கம்மியாக வந்து இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து 7890 ரூபா. கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. இனிமேல் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது நம்மளால் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது, அதிகமாகிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. அண்ட் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா 108 ரூபா. நம்ம சேனலில் வீடியோ போட்டு வந்து கிட்டத்தட்ட 9 நாள் ஆச்சு. ஏன் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கோம்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு, அதை வந்து எங்களுக்கு கிளியர் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. பட் வந்து இந்த மாதிரி இடையில வந்து கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் கண்டிப்பாக தொடர்ந்து வந்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து கோல்டு ரேட் வந்து நமக்கு தெரியும், முன்னாடி எப்படி இருந்தது, 2010லலாம் எப்படி இருந்துச்சு, இப்போ 2025லலாம் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். எந்த அளவுக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ வந்து கோல்டு வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லணும். ஸோ வந்து கோல்டில் எப்பயுமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து தயங்கவே கூடாது. நம்மக்கிட்ட காசு இருக்குன்னா நம்ம அட்லீஸ்ட் வந்து 1 கிராம் ஆச்சு வாங்கணும், 100 மில்லிகிராம் ஆச்சு வாங்கணும். ஏன்னா நம்மளுக்கு 100 மில்லிகிராம்லேருந்தே கோல்டு காயின்ஸ் வந்து கிடைக்கிது. கோல்டு காயினில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நம்ம விற்றோம் அப்படின்னா கோல்டு காயினா அன்னைய ரேட்டுக்கு நம்மளுக்கு எடுத்துப்பாங்க. செய்கூலி சேதாரம் மட்டும்தான் நமக்கு போகும். ஏன்னா நம்ம கோல்டு காயின் வாங்குறப்ப செய்கூலி சேதாரம் வந்து நம்மளுக்கு கம்மி தான். ஸோ அதே மாதிரி நம்ம கோல்டு காயினாக வாங்கி சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு நல்ல ஃப்யூச்சருக்கு வந்து நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். எப்பயுமே தங்க நகையை விட கோல்டு காயின் தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தங்க நாணயம் தான் வந்து பெஸ்ட்டு. அதுதான் வந்து நம்ம விற்றோன்னா அன்னைய ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. பட் வந்து தங்க நகையும் வந்து நம்ம போட்டுக்கலாம், அதே மாதிரி வந்து அடகு வைக்கலாம். பட் வந்து கோல்டு காயினில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, கோல்டு காயினை ஒரு சில பேங்க்கில் அடகு வச்சுக்க மாட்டாங்க, ஒரு சில பேங்க்கில் மட்டும்தான் வந்து அதை வந்து அடகு வந்து வச்சு லோன் வந்து தருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கோல்டு ஜுவல்லரி வாங்கினோன்னா நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு வந்து நம்ம வந்து டக்குன்னு அடகு வச்சுக்கலாம். நம்மக்கிட்டே காசு இல்லைனா கூட நம்மளோட தங்க நகையை வந்து அடகு வச்சு நம்ம வந்து அந்த காசை புரட்டிக்கலாம். ஸோ அதனால் வந்து கோல்டு நகை வந்து அடகு வைக்கணும் அப்படின்றது கோல்டு நகை தான் வாங்கணும். ஸோ வந்து தேவைக்கு அதிகமாக நம்ம கோல்டு நகை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து விற்கிறோம், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்குறோம்னா நம்ம வந்து நகை வாங்கக்கூடாது, கோல்டு காயின் தான் வாங்கணும். எப்பயுமே அதுதான் பெஸ்ட்டு. அப்படியே நம்ம அன்னைய ரேட்டுக்கு விற்றுக்கலாம். ஏன்னா ஜிஆர்டி, ஸ்ரீகுமார் அந்த மாதிரி ஒரு சில பெரிய கடைகளில் வந்து 100 மில்லிகிராம்ஸ்லேருந்து காயின்ஸ் வந்து கிடைக்கிது. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 850 ரூபாயிலேருந்து 900 ரூபாய்க்குள்ளே நமக்கு காயின்ஸ் கிடைக்கிது அப்படின்னா வந்து நம்ம கிட்ட எப்போல்லாம் அமௌண்ட்டு மணி வந்து இருக்கோ அப்போல்லாம் வந்து நம்ம வந்து கோல்டு காயின்ஸாக வந்து சேர்த்துக்கிட்டே வரலாம். ஏன்னா வீட்டுக்கு நம்ம தங்கத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இப்போ ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம், பர்த்டே எதுனாலுமே எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் பணத்தை வந்து ஒதுக்கி தங்கம் வந்து வாங்குங்க. தங்கம் சேமிக்கிறது வந்து என்றைக்குமே வந்து வீண் போகாது. நம்மளுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து நமக்கு நம்மளோட இருக்க போகிறது அப்படின்னா நம்மளோட தங்கம் தான் நம்மளுக்கு உதவி செய்ய போகிறது. நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு கடன் கேட்டாலே யோசிப்பாங்க கொடுக்கறதுக்கு. பட் வந்து நம்மக்கிட்ட நகை இருந்துச்சுன்னா உடனே அதை எடுத்துகிட்டு போய் நம்ம பேங்க்கில் அடகு வச்சு பணமாக வந்து வாங்கிக்கலாம். ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம ட்ரீமை நோக்கி போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எஜுகேஷனுக்காக இருக்கட்டும் எதுக்காக இருந்தாலும் ஹெல்ப் பண்ண போகிறது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க தங்க நகை தான். ஸோ வந்து எல்லோரும் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ வந்து கோல்டை வந்து எப்படியெல்லாம் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் எப்படியெல்லாம் வந்து சேமிச்சிட்ருக்கேன் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் எப்பயுமே வந்து கோல்டு சீட் வந்து போட்டுறது. ஏன்னா நம்ம செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்து கடையில் வாங்குகிறோம். ஸோ அது இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு உள்ள ஒரே ஒரு ஆப்ஷன் அப்படின்னா கோல்டு சீட்டு தான். ஸோ வந்து நான் கோல்டு சீட் என்ன சீட் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 மாதம் வரவு வைப்பாங்க இல்லையா கோல்டு அப்படியே நம்ம கிராம்ஸில் அந்த மாதிரி ஸ்கீம் தான் போடுறேன். அந்த ஸ்கீம் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாகிட்டே தான் போகுது, குறைய போகிறதில்ல. ஸோ அன்னன்னைய மந்த்துக்கு கோல்டு ரேட் வந்து நமக்கு வந்து கிராம்ஸில் ஆட் ஆகிடுது அப்படின்னா 2000 ரூபா கட்டுறோன்னா இத்தனை மில்லிகிராம் அப்படின்னு வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் நமக்கு வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து அதிகமாக ஆக நம்ம ரேட்டாக வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு தான் வந்து லாஸு. கிராம்ஸில் ஆட் ஆச்சுன்னா நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து அதிகம். ஸோ இந்த மாதிரி கிராம்ஸில் ஆட் ஆகிற ஸ்கீம்லேயே வந்து நீங்களும் சேர்ந்துக்கோங்க. அண்ட் வந்து நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அந்த கிராம்ஸில் ஆட் ஆகாமல் வெறும் அமௌண்ட்டில் இருக்குது. அந்த மாதிரியுமே நாங்கள் தெரியாமலாம் ஒரு சில கடையில் சேர்ந்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி எங்களை மாதிரி வந்து தப்பை வந்து நீங்கள் செய்யாதீங்க. ஒன்லி கிராம்ஸில் ஆட் பண்ணுற ஸ்கீம்ஸில் வந்து சேர்ந்துக்கோங்க. அதை மட்டும் இல்லாமல் குலுக்கு சீட்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு மாதம் தான் கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்ம பேர் வந்து ரெண்டாவது மாதம் குலுக்கி விழுந்துருச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து கடைசியில் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுவோமோ அதுக்குரிய நகை கொடுத்துருவாங்க. நம்ம செய்கூலி சேதாரமும் ஜிஎஸ்டியும் மட்டும் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒரு 6000 ரூபா சீட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா 500 ரூபா தான் பேமெண்ட், ஃபஸ்ட் பேமெண்ட் பண்ணியிருக்கோம் இனிஷியல் பேமெண்ட் அப்படின்னா நம்மளுக்கு அந்த 6000 ரூபாய்க்கு உரிய நகை வந்து கொடுத்துருவாங்க. நம்ம அதுக்கு செய்கூலி சேதாரம் மட்டும் ஜிஎஸ்டி மட்டும் போட்டு நம்ம வந்து வாங்கிக்கணும். ஸோ அந்த மாதிரி குலுக்கு சீட்டில் வந்து எங்கள் வீட்லேயே வந்து நகை வந்து கிடச்சிருக்கு. 1 கிராமோ 2 கிராமோ என்னோடய அப்பாயி வந்து முன்னாடி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நம்ம பண்ணுற விஷயமும் வந்து நல்லது தான் நம்மளோட ஃப்யூச்சருக்கு. அதனால் குலுக்குச்சீட்டு கூட நம்ம வந்து போடலாம்.
நான் வந்து ஏன்னா எங்கள் வீட்டில் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் நான் வந்து சொல்கிறேன் குலுக்கு சீட்டில். ஸோ அந்த மாதிரி. ஆனால் நான் குலுக்கு சீட்டு போட்டதில்லை, நான் இந்த கிராம்ஸில் ஆட் ஆகிறது தான் போட்டிருக்கேன். அப்புறம் கோல்டு சீட் போடுறப்போ ரொம்ப பெரிய 50,000 மாதம் அப்படிலாம் போயிட்டு சேர்ந்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சில கடைங்க, கோல்டு கடைங்களே வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பே வந்து மூடிடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறனால நல்ல அப்பையிலேருந்து இருக்கிற கடையாக பார்த்து போடுங்க, கட்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் இருந்தே கட்டிக்கலாம். நான்லாம் ஆன்லைன் மூலியமாக தான் வந்து கோல்டு சீட் வந்து பே பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். 2 கோல்டு சீட்டு நான் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். தங்கமயிலில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜோஸ் ஆலுக்காஸில் போட்டிருக்கேன். தங்கமயிலில் பெஸ்ட்டு ஸ்கீம், அந்த 11 மந்த் ஸ்கீமு. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செய்கூலி சேதாரம்னு கிடையாது. இத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் உண்டு. இதில் கிஃப்டெல்லாம் எதுவும் கிடையாது. பட் வந்து ஸ்ரீகுமரனில் கிஃப்டெல்லாம் உண்டுன்னு சொல்கிறாங்க. பட் நெக்ஸ்ட்டு சீட்டு வந்து நான் வந்து ஸ்ரீகுமரனில் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் வந்து இருக்கேன். கண்டிப்பாக நான் அங்கே போயிட்டு சீட்டு வந்து போட்டேன் அப்படின்னா வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னை போலவே ஒருத்தரும் வந்து கோல்டு சீட் கண்டிப்பாக வந்து மறக்காமல் போடுங்க. ஜோஸ் ஆலுக்காஸில் நான் போட்டது தான் வந்து தெரியாமல் போட்டாச்சு, அமௌண்ட்டில் தான் ஆட் ஆகுது. சரி, அதை ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு வந்து ஒரு என்ன, நாங்கள் 1000 ரூபா சீட்டு தான் வந்து சேர்ந்துருக்கோம். 11 மாதம்னாலும் நமக்கு 11,000 தான் வரும். அதில் வந்து ஒரு ரிங் வாங்கிடலாம். ஏன்னா அங்கே வந்து 1 1.25 கிராம்லலாம் ரிங் வந்து சூப்பராகவே இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் ரிங் ஒன்று காட்டியிருப்பேன், நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னோடய போனஸில் வாங்கின ரிங்கு. இந்த ரிங் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. வெறும் 1.25 கிராம் தான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து இன்னொரு ரிங் வந்து வாங்கிடலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து இருக்கேன். அந்த ஜோஸ் ஆலுக்காஸில் போட்ட சீட்டில். ஏன்னா நமக்கு சின்னதாக பெருசாக நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கணும் ஸ்ட்ராங்காக. கட்டுற சீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன வாங்க போகிறேன்னா ஒரு பவுன் கிட்ட, அது தங்கமயில நான் வெறும் 2000 ரூபா சீட் தான் ஆனால் சேர்ந்துருக்கேன். அப்புறம் டிஜிகோல்டில் வந்து நான் நிறையவே வந்து கோல்டு 5 கிராம் கிட்ட வந்து 5 கிராமுக்கு மேலே வந்து சேவ் பண்ணிட்டேன். ஸோ இதில் 5 அதில் 3 நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 8 கிராம் டோட்டலாக சேவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தான் எனக்கு கம்மியாக இருக்குது ஒரு பவுனுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் செயின் வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னோடய தாலி செயின் பார்த்தீங்கன்னா வந்து பால் செயின் தான். அதுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ இடம் வாங்கினதுக்காக வந்து விற்றுட்டேன். ஸோ வந்து அந்த மாதிரி இருக்குது ஷார்ட் செயின்லாம், பட் அடகுல இருக்குது. ஸோ அந்த மாதிரி பால் செயின் வச்சு வாங்கணும்னு ஆசை. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ஒரு பவுனில் அதுதான் வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் எதுக்கு சீட்டு போட போகிறேன் அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்ரீகுமரன், அப்படி இல்லைன்னா தங்கமயிலே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வேறு எங்கேயும் போடுற ஐடியா இல்லை. அந்த மாதிரி போட்டால் இல்லைன்னா நான் ஆப்ஷனாக வச்சுருக்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா EBK தஞ்சாவூரில் இருக்கிற ஷாப்பில் போடலான்ட்டு இருக்கேன். போட்டுட்டு அதில் வர அமௌண்ட்டில் நான் வந்து ஒரு கோல்டு கொலுசு வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். பட் வந்து ஒரு நிறைய பேர் நான் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் என்னோடய மேரேஜ் அப்பயே வந்து தங்க கொலுசு வந்து வாங்கியிருந்தேன். போடக்கூடாதுன்னு மாமியார் வீட்டில் சொன்னதுனால மாற்றிட்டேன். பட் வந்து நம்மளுக்கு பிடிச்சது நம்ம செய்யணும் இல்லையா? மற்றவங்களுக்காக ரொம்ப அது எனக்கு மற்றவங்க யாராவது போட்டிருந்தாங்க அப்படின்னா அது மேலே எனக்கு வந்து ஆசை வந்து வருது. தங்கத்தை மதிக்காது அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் வந்து என்னோடய ஆசைக்கு வந்து நான் வந்து செய்யணும் அப்படின்றதுக்காக கோல்டு கொலுசு வாங்கி கண்டிப்பாக போட்டுப்பேன். என்னோடய பாப்பாவுக்கும் வந்து வாங்கி கொடுப்பேன். நம்ம மற்றவங்களுக்காக எப்பயுமே வாழக்கூடாது, நம்மளுக்காக வாழணும் இல்லையா? ஸோ அப்போ தான் அப்படி இருந்தாச்சு. இப்போ நம்ம தனியாக தான் இருக்கிறதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து இருந்துக்கணும். ஸோ அதனால தான் வந்து கோல்டு கொலுசு வாங்கலான்ட்டு. கோல்டு கொலுசு வந்து ஒரு பவுன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் EBKல தான் கேட்டிருக்கேன். ஸோ வந்து நான் கண்டிப்பாக அது எங்கே நெக்ஸ்ட்டு சீட்டு போடுறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கோல்டில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டு சீட் போட்டு சேவ் பண்ணுங்கள். அதை மட்டும் இல்லாமல் கோல்டு காயின்ஸாக எடுத்து வைங்க. அதே மாதிரி ஒரு சில பேர்லாம் நகை வந்து சேல் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ரிலேட்டிவ்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டேருந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடச்சிரும். அப்புறம் பேங்க்லாம் இருந்துச்சுன்னா ஏலம் விடுவாங்க. அந்த டைமில் யாராவது பேங்க்கில் வேலை பார்த்தாங்கன்னா விசாரிச்சுட்டு அங்கே போய் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கோல்டு வந்து அதிகமாக சேவ் பண்ணாலே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிராம் எடுப்போம். அப்புறம் அது வந்து 1 பவுனாக மாறும், 10 பவுனாக மாறும், கண்டிப்பாக அது 100 பவுனாக மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் சம்பாதிக்கலைன்னா கண்டிப்பாக வந்து கோல்டு எப்பயுமே செலவு வந்து குறைச்சிக்கோங்க, சேமிப்பு அதிகமாக செய்யுங்க. கண்டிப்பாக தங்கம் வந்து அதிகமாக சேமிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம அடுத்து வந்து லேண்டு வந்து வாங்கியிருக்கோம் இல்லையா, இடம். அந்த இடம் நான் என்ன அப்படின்றத சொல்கிறேன். ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு, அந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. பட் கடவுள் காட்ஸ் கிரேஸ்னால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓகேவா ஆயிட்டு. அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறேன் அந்த இடம் அது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த இடத்துக்காக நாங்கள் ஒரு சில நகை வந்து விற்றுருக்கோம், ஒரு சில நகை வந்து அடகு வச்சுருக்கோம். அதை எப்படி மீட்க போகிறேன்றதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.